நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் நம்ம சொந்த வீடு கட்டி குடி போகணும்னு தாங்க நம்ம ஆசைப்படுவோம். நம்ம எண்ணங்கள்லாம் நிறைவேற செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமானை நினச்சி ஒரு பதினோரு நாள் தொடர்ந்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வீடு யோகம் கிடைக்குங்க. வாங்க அதை எப்படி வழிபடலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு செம்பருத்தி இலையை எடுத்து அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு செம்பருத்தி பூவுங்க, சிவப்பு கலர் பூ போட்டால் அதி விசேஷங்க. ஒரே ஒரு நெய் விளக்கு அதில் ஏற்றி வச்சு உங்களுக்கு மனமார முருகப்பெருமான மனம் முருகி வேண்டிக்கிட்டு ஒரு சிவப்பு துணியை எடுங்க. அதில் அஞ்சு ரூபாய் நாணயம் வச்சு கொஞ்சம் அச்சுதையை போடுங்க. உங்களுக்கு செங்கல் தூள் கிடைக்கும்னா செங்கல் தூள் போட்டுங்க, இல்லைன்னா சிவப்பு குங்குமத்தை அதில் போட்டு முடிஞ்சு அந்த விளக்குக்கு முன்னாடி வச்சிருங்க. இதை பதினோரு நாள் தொடர்ந்து நீங்கள் செவ்வாய் ஹோரையில் ஒரு அரை மணி நேரம் எரி எரிஞ்சாலே போதுங்க. அந்த விளக்கு செவ்வாய் ஹோரையில் நீங்கள் செய்கிறது அதி விசேஷமானதுங்க. அந்த பதினோரு நாள் நீங்கள் தொடர்ந்து முருகப்பெருமான மனமுருகி வேண்டிக்கிட்டீங்கன்னா கூடிய விரைவில் உங்களுக்கு வீடு யோகம் நிச்சயமாக கிடைக்குங்க. ஆமாங்க, அதுக்கான வழியை முருகப்பெருமான் நமக்கு அமைச்சு கொடுப்பாருங்க. செஞ்சு பாருங்க, நல்லது நடக்கும். நீங்களும் வீடு கட்டி குடி போவீங்க. நன்றி, வணக்கம்.